வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உணவின் மதிப்பு பற்றிய கதை. ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் அறிவாளி, விளையாட்டில் சிறந்தவன். ஆனால் அவனிடம் ஒரு மோசமான பழக்கம் இருந்தது. உணவை எப்போதும் வீணாக்குவான். அம்மா சமைத்த உணவை அரை பாதி மட்டுமே சாப்பிட்டு மீதியை குப்பையில் போடுவான். காலை உணவாக இருந்தாலும் மதிய உணவாக இருந்தாலும் அவன் முழுவதுமாக சாப்பிட மாட்டான். அம்மா மிகவும் வேதனையுற்றாள். அவனிடம் பல முறை அறிவுரை கூறினாள். உணவை வீணாக்க கூடாது கண்ணா, அது கடின உழைப்பினால் நமக்கு கிடைத்தது என்று சொல்லுவாள். ஆனால் அருணுக்கோ அது புரியவில்லை. அம்மா, உணவு எப்போதும் கிடைக்கும் அல்லவா? நான் சாப்பிடாமல் இருந்தால் என்ன பிரச்சனை என்று கேட்டான். அம்மா சிரித்துவிட்டு சொன்னாள், நாளை காலை நீ என்னுடன் வா கண்ணா, உன்னை ஓர் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். அங்கே போனவுடன் உணவின் மதிப்பை பற்றி உணர்வாய் என்றாள். அடுத்த நாள் அருண் அம்மாவுடன் அருகில் உள்ள ஒரு ஏழை கிராமத்திற்கு சென்றான். அந்த இடத்தில் அருணுக்கு புதிய அனுபவம் காத்திருந்தது. அங்கு அவன் பல குழந்தைகளை பார்த்தான். அவர்களின் உடைகள் மிகவும் அழுக்காகவும் கிழிந்தும் இருந்தன. பசியுடன் அவர்கள் களைப்பாக தளர்வுடன் இருந்தார்கள். சில குழந்தைகள் தெருவில் நின்று, அக்கா, சிறிது உணவு கிடைக்குமா என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அருண் அவர்களை பார்த்தவுடன் அதிர்ந்து போனான். அம்மா, ஏன் இவர்கள் இப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்று அவன் கேட்டான். அம்மா மென்மையாக கூறினாள், கண்ணா, இந்த உலகத்தில் அனைவருக்கும் உணவு கிடைப்பதில்லை. சிலர் நாள் முழுவதுமே உணவில்லாமல் பசியுடன் இருக்கிறார்கள். நாம் வீட்டில் இருக்கிற உணவை வீணாக்கினால் உணவுக்காக தவிப்பவர்களுக்கு அது கிடைக்காமல் போய்விடும் கண்ணா என்றாள். அருண் மௌனமாக நின்று அந்த குழந்தைகளை பார்த்தான். அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். அவன் தினமும் வீணாக்கும் உணவு இது போன்ற ஏழை குழந்தைகளுக்கு கிடைத்திருந்தால் அவர்கள் பசியால் தவிக்காமல் இருக்கலாமே என்று நினைத்தான். அன்றிரவு வீட்டில் அம்மா உணவு பரிமாறினாள். ஆனால் அருண் தன்னை முழுவதுமாக மாற்றிக்கொண்டான். இப்பொழுது அவன் சரியாக தேவையான அளவிலேயே உணவு எடுத்துக்கொண்டான். உணவை வீணாக்காமல் முழுமையாகவும் சாப்பிட்டான். அம்மா சந்தோஷமாக அருணை பார்த்து, கண்ணா, நீ உணவின் மதிப்பை இப்போது புரிந்து கொண்டாய் அல்லவா என்றாள். அருண் பெருமிதத்துடன் கூறினான், ஆமாம் அம்மா, இனிமேல் நான் உணவை ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். மேலும் மற்றவர்களுக்கும் உணவின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் என்றான்.
அந்த நாளிலிருந்து அருண் உணவை மதிக்கத் தொடங்கினான். அவன் பள்ளியில் தனது நண்பர்களிடமும், உணவை வீணாக்காதீர்கள், பசியோடு இருப்பவர்களை பற்றி நினைத்து பாருங்கள், அதனால் உணவை தேவையான அளவு மட்டுமே எடுத்து வந்து சாப்பிட்டு வீணாக்காமல் பிறருக்கும் வழங்குவோம் என்று சொல்லி அவர்களுக்கும் நல்ல வழியை கற்பித்தான்.